தேரா மன்னா செப்புவதுடையன்னு மதுரையில் கண்ணகி அவர்கள் மன்னரை பார்த்து கேள்வி கேட்டு, அரசன் கண்ணால் பார்க்காமல் காதால் கேட்ட செய்தியால் தீர்ப்பளித்தான், குற்றம் சாட்டப்பட்ட உண்மையை விசாரிக்கவில்லை, நீதியற்ற அரசன் அரசனாக இருக்க தகுதி இல்லைன்னு ஒரு தீர்ப்பை சாமானியன் மன்னருக்கு எதிராக பதிவிட்ட வரலாறு கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் இந்த தமிழ் சமூகத்தினர்.
அன்னைக்கு வந்து மன்னர் தான் நீதிபதியும்.
மன்னர் தான் நீதிபதியுமே. அப்போ வந்து ஒரு தீர்ப்புனாலுமே கூட வந்து அது தவறாக இருந்துச்சுன்னா தவறுன்னு சொல்கிற வழக்கத்தை கொண்டிருக்கக்கூடிய தமிழ் சமூகத்தினர் வழிவந்தவர்கள் நாம். அப்போ இந்த நீதிமன்றங்கள் எது
ஆனா அதுக்காக கண்ணகி மாதிரி ஊரை எரிச்சிட முடியாது
இல்லையே. அதனால தானே இன்றைக்கி வந்து சனநாயக ரீதியாக நம்ம அதற்குண்டான கோட்பாடுகளை கான்ஸ்டியூஷன் வச்சுருக்கும் பொழுது அதற்கான வரைமுறைகளுக்கு உட்பட்டு சட்ட ரீதியான போராட்டங்களை தொடர்ந்து இந்த சமூகம் செஞ்சுக்கிட்டு வர்றது. நம்ம தலைவர் அப்படி தானே கையாளுறாங்க. நீங்கள் ஒரு தீர்ப்பை சிங்கிள் ஜட்ஜ் நீதிபதி கொடுக்குறாரு, அவர் எடுத்த விதமே வந்து கேள்விக்குறியானதாகத்தான் இருந்துச்சு. இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வின் மீது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தீர்ப்புக்கு ஏற்கனவே இருக்கின்ற நிலையில் ஒரு தனி நீதிபதி எடுத்து தனிநபர் கொண்டு வருகின்ற ஒரு கோரிக்கையை எடுத்து விசாரிக்கிறதுங்கிறது முறை தவறான விஷயமா படுது. அப்போ அவங்க சொன்னது ரைட்டா இவங்க சொன்னது ரைட்டாங்கிற கான்ஸ்டியூஷன் பிரச்சனையும் சேர்த்து வருது. அப்போ நிறுத்தி வச்சு இது அப்பீல் போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு முடிவெடுக்கிறது தான் வந்து சரியாக இருக்கும்னு முடிவு. அப்போ சனநாயக ரீதியாக ப்ரொவிஷன் இருக்குல்ல, அப்போ அப்பீல் கொண்டு போகிறாங்க. அப்பீல் கொண்டு போகும்போது திரும்ப சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகிறதுக்கு நமக்கு வந்து ப்ரொவிஷன் இருக்குது. உடனே நம்ம வந்து எடுத்தோம் கௌதம்னு எந்த வேலையும் செய்யலையே. ஆனால் அதற்காக கார்த்திகை தீபம் ஏற்றாமல் விட்டோமானா இல்லை, கிடையாது. எந்த இடத்தில் நாம் ஏற்றி கொண்டிருந்தோமோ அதே இடத்தில் நிலை நிறுத்துகின்ற வேலையை நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் செய்தார், நம்முடைய ஆட்சியும் செய்திருக்குது. நீங்கள் சொன்னது வந்து கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக தான் இருந்திருக்கு. ஆசிரியர் ஐயா அவர்கள் சரியான நேரத்தில் இந்த கோரிக்கையையும் கொண்டு வந்திருக்காங்க மக்களுடைய கவனத்திற்கு. அப்போ தெரிஞ்சுக்க வேண்டியது யாருன்னு சொல்லி சொன்னால் மக்கள் முதல்ல இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா நடுவில் நிறைய கமெண்ட் சொன்னாங்க, கோர்ட்டு சொன்னால் கேட்டுற வேண்டியதானங்க அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சொன்னார். அதே மாதிரி பல்வேறு இதை பற்றி நான் கருத்து சொல்லவே நான் விரும்பலை அப்படின்னு சொன்னவங்களும் இருக்காங்க.
கருத்து சொல்ல விரும்பலன்றதை கூட வெளிப்படையா சொல்லாதவங்க இருக்கிறாங்க.
அது மாதிரியான சூழ்நிலையில் எப்படி இது மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது, அதுக்கு காரணம் எங்கேருந்து வருது அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.